சீனிவாச பெருமாள் புற்றில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்த போது பசு ஒன்று அவருக்கு தினமும் பால் சுரந்து தாகம் தீர்த்தது. அந்த மாட்டின் சொந்தக்காரன் பசு வீணாக புற்றொன்றில் பால் சுரப்பது கண்டு கோபமுற்று தன் கையில் இருந்த கைத்தடியை எறிந்தான். அது புற்றின் உள்ளே இருந்த பகவான் சீனிவாசர் மீது பட்டது. இதனால் அவர் தலையில் சிறு காயம் உண்டாகி தலையில் இருந்த கொஞ்சம் கேசம் சிதைந்தது. ஒரு முறை சீனிவாச பெருமாளின் மகிமைகளை கேள்விப்பட்டு அவரை தரிசனம் செய்ய நீளா என்கிற நீலாத்திரி மலையின் இளவரசி வந்தாள். அப்போது பெருமாள் சயனித்திருந்தார். காற்றில் அவரின் கேசம் கலைய தலையின் சிறு பகுதி கேசமின்றி இருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்தாள். ஒளி பொருந்திய அழகிய பெருமாளின் முகத்துக்கு இது ஒரு குறையாக இருப்பதாக உணர்ந்தாள். உடனடியாக தன் தலையிலிருந்து கேசத்தை வேரோடு வருமாறு வலிமையாக பிடுங்கினாள். அந்த முடிகளை முடிகளற்ற பெருமாளின் தலையில் வைத்து தன் பக்தி உண்மையானால் இந்த கேசம் ஒட்டிக்கொள்ளட்டும் என்று வேண்டிக் கொண்டாள். அடுத்த கணம் அந்த கேசம் அவர் தலையில் ஒட்டி கொண்டது. அவளது பக்தியை கண்டு என்ன வரம் வேண்டும் என்று சீனிவாச பெருமாள் கேட்டார். நீலா தனக்கு ஏதும் கேட்காமல் தங்களுக்கு முடிகாணிக்கை செலுத்தும் பக்தர்களுக்கு வேண்டும் வரம் அருள வேண்டும் என்று கேட்டாள். சீனிவாச பெருமாளும் அவ்வண்ணமே அருள் புரிந்தார்.